ஆகையினால இதை 160 வருஷத்துக்கு முன்னால் கட்டவன் பேர் இந்த டேமில் இருக்கு. இப்போ எங்கள் பேர் இருக்க வேண்டாமா? ஆகையினால நான் ரமேஷுக்கு சொல்கிறேன், தலைமை தாங்கின காந்தி, முன்னிலை வகித்த நம்முடைய ஜெகத்து, மாவட்ட ஆட்சித்தலைவர், என் பேர். இதெல்லாம் குட்டி குட்டி பேர்களாக இருக்கக்கூடாது. என் பேர் இருக்குது பாரு, அது காந்தி பேர். அந்த அளவுக்கு நல்ல கல்லில் போட்டு நானே வந்து பார்ப்பேன். 100 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இருக்க மாட்டோம். ரொம்ப பேர் பேர் மறந்துடுவான். ஆனால் இந்த டேமில் பார்க்குறவன் 100 வருஷத்துக்கு அப்புறமும் எங்கள் பேர் இந்த இடத்துல நிற்கும். இதுதான் நாங்கள் செய்கிற காரியத்தில் நாங்கள் கண்டது. 100 வருஷத்துக்கு அப்புறம் நிற்கிற ஒரு காரியத்தை அந்த காலத்தில் யாரோ காந்தின்னு ஒருத்தர் இருந்திருக்காங்க, எவனோ தூரமாக இருந்திருக்கான், அவன் பண்ணிருக்கான்னு சொல்லுவான். ஆகையினால ரமேஷுக்கு சொல்கிறேன், நீ பிரிட்ஜி கட்டுறியோ இல்லையோ, என் பேர் நல்லா கிடக்கும். ஆகையினால ஈஸ்வரர் பேர் சேர்த்துக்கலாம். ஆமாம், அவன் பாவம் நம்ம விட்டாங்க, பேர் கேட்டு கட்டி விடுங்க கேட்டுக்கிறேன். ஆகையினால இன்னொரு நகரத்துக்குள்ள ஒரு கால்வாய் வருதுன்னு சொன்னார். அதை நாளைக்கு போய் எஸ்டிமேட் இல்லை, எஸ்டிமேட்டு 4ஆம் தேதி கூட கொடுக்க சொல்லியிருக்கேன், பார்க்குறேன். ஆக என்னை பொறுத்த வரையில் ராணிப்பேட்டைக்கு நான் என் பதவியில் இருக்கிற காலத்தில் அல்ல, என் மூச்சு இருக்கிற வரையில் ராணிப்பேட்டைக்கு நான் நன்றி செலுத்த வேண்டியவன். இன்றைக்கி நான் வேற தொகுதியில் நின்று இருக்கலாம், காட்பாடியில் நின்று இருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம், மந்திரி ஆகியிருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணமாக என்னை ஆக்கியவர்கள் இந்த ராணிப்பேட்டை மக்கள் பெருமக்கள். அப்போ காந்தியெல்லாம் சொன்னாங்க, சார் இந்த பீரியட்லேயே ரெண்டு தானே ஜெயிச்சிங்க, ஏன் சார் போகிறீங்க, இங்கேயும் நில்லுங்க சார். இவர் தலைவர் சொல்லுவார், இவர் மட்டும் இங்கேயே தொடர்ந்து இருந்தால் 25 வருஷத்துக்கு இவர் தாங்க எம்எல்ஏன்னு காந்தி. அப்போ நான் தான் கொழுத்து போய் மறுபடியும் காட்பாடிக்கு போனேன், தோற்று போட்டாங்க. என்ன பண்ணுறது? அதனால் சில நேரங்கள் அப்படி நடந்துடும். மறுபடியும் எப்படி பிக்கப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆகையினால் உங்கள் அனைவருக்கும் இதில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மிக அற்புதமான ஒரு தலைவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் குறுகிய காலத்தில் சில விஷயங்கள்.